வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தவெக தரப்பில் வந்து ஒரு ச ரகசிய ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தவெக தரப்புலேருந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே அவங்க கிட்டத்தட்ட வந்து சர்வே எடுத்திருக்கிறாங்க. இந்த சர்வே வந்து தவெகவுக்கு இது வரைக்கும் கூட்டணி கட்சிகள் எதுவுமே இல்லாத காலகட்டத்திலேயே சூழ்நிலையிலேயே தவெக வந்து வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு தொகுதிகளில் வந்து அவங்க வெற்றி பெறுவாங்க. எழுபத்தி மூணு தொகுதிகள்லையும் அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படியா சாத்தியமாகும்? நாற்பது சதவீத வாக்குகளை எதன் அடிப்படையில் சர்வே யார்கிட்ட போய் அவங்க சர்வே பண்ணாங்க? எல்லாமே விஜய் ரசிகர்கிட்ட கேட்டாங்களா? திமுக அதிமுகன்னு களத்தில் இருக்குதப்பா, பல ஆண்டுகளாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நாற்பது சதவீத வாக்குகள் கிடைக்காதா? கூட்டணி வச்சா தான் அவங்களால கூட வாங்க முடியுது. எந்த கூட்டணி இது வரைக்குமே விஜயோட பேச்சுவார்த்தை நடத்தலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எழுபத்தி மூணு தொகுதிகளில் வந்து நாற்பது சதவீத வாக்குகளை வந்து பெற முடியும் அப்படின்னா அது தவெக தரப்புல இருந்து இதை எடுத்தப்பட்ட சர்வே, அதனால் அவங்களுக்கு பாசிட்டிவாக எடுத்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதவ் அர்ஜுனாவோட இந்த வாய்ஸ் ஆஃப் காமர்ஸா காமனா அந்த இது மூலமாக தான் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது தொகுதிகளில் வந்து இருபத்தஞ்சி சதவீத வாக்குகள் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. நூற்றி நாற்பது தொகுதிகள். அப்போ கூட்டணி அமைஞ்சால் அந்த இருபத்தஞ்சி சதவீதம் கூட முப்பத்தஞ்சாக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் பெரிய செல்வாக்கு இருக்கும் போல இருக்கே விஜய்க்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு தொகுதிகளில் வந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் வந்து விஜய்க்கு கிடைக்கும் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தென் மாவட்டங்களில் இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாமே விஜயோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. டிடிவி தினகரன் ஓப்பனாகவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அம்மா இது தவெக வந்து தவெக கூட அமைக்கிற கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அவர் தவெக சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் ஒரு இருபத்தி ஒரு தொகுதிகளில் பதினஞ்சு சதவீத வாக்குகள் வந்து தான் பதிவாயிருக்கு தவெகவுக்கு அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்ற நபர்கள் இன்னமும் வந்து தாவேகோட வந்து இணையிறது மூலமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக பெற முடியும். தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துவாங்க, விஜய் முதலமைச்சர் ஆனால் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்புறமா இந்த விஷயம் வந்து சர்வே மூலமாக சமுதாய ரீதியாக வந்து ஒரு சர்வே எடுப்பாங்கல்ல, அதையுமே எடுத்துருக்கிறாங்க. வெள்ளாளர் சமுதாயம், அந்த சமுதாயத்தினோட ஓட்டு நாற்பது சதவீத ஓட்டு வந்து அவருக்கு உழுகும், அது வந்து கேரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் முக்குலத்து சமுதாயத்தில் ஒரு முப்பது சதவீத வாக்குகளை வந்து விஜயினால் வாங்க முடியும் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கு அவங்க எடுத்த சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் வந்து இருபத்தி அஞ்சு சதவீதம் வந்து கண்டிப்பாக பெற முடியும், தவெக உறுதியாக பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விஜய் இப்போ சமுதாய ரீதியாக வந்து எதையுமே இது வரைக்குமே பேசலை, எல்லா சமுதாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கார். ஒன்றே குலம் ஒருவனே ஜீவன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் இருக்க வன்னியர்கள் மற்றும் பட்டியலின சமுதாய மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ விஜய்க்குன்னு ஒரு மாசு இருக்க தான் செய்யுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சரி, இது சமுதாய ரீதியாக பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் வாக்காளர்கள் இயல்பாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கொஞ்சம் அதிகம்தான். எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பஞ்சாயத்துகள், கரூர் சம்பவம், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை பெண்கள் மத்தியில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நினச்சா அந்த சம்பவத்துக்கு அப்புறமும் திரும்பவும் குழந்தைங்களையும் வயசானவங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. விஜய் பார்க்கணும், விஜய் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கள்ட்ட இயல்பாகவே இருக்குது. இதெல்லாம் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர கும்பலே கிடையாது, அப்படியே இயல்பாக வர கும்பல் தான். அதனால் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் பெண்கள் வாக்குகள் யாருக்கு போதோ அவங்க தான் வந்து வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க முடியும், இல்லை வெற்றி பெற்று ஆட்சியில் உட்கார முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி பார்த்தா பெண்கள் ஓட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு சதவீத ஓட்டு விஜய்க்கு வந்து ஆதரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இளைஞர்கள், இளம் பெண்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே எல்லா கட்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தனியாக ஒரு இதே வச்சிருக்கிறாங்க, அமைப்பே வச்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இளைஞர் பட்டாளம், இளைஞர் மாணவிகள் பட்டாளம், ஜென் இஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பட்டாளத்துக்கு. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் போட்டு முதல் ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்கள எண்பது சதவீதம் பேர் வந்து விஜயை வந்து ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கூலி வேலை செய்கிறவங்க அவங்க ஓட்டு தான் எம்ஜிஆருக்கும் சரி ஜெயலலிதாவுக்கும் சரி அதிகம் வந்து நிர்ணய வெற்றியை நிர்ணயிச்சது அந்த தொழிலாளர்களுடைய ஓட்டு தான், கூலி தொழிலாளர்களுடைய ஓட்டு தான். அவங்களுடைய ஓட்டு அப்படின்னு கால்குலேஷன் பண்ணால் அவங்களையுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை வந்து அவர் விஜய்க்கு வந்து போடுற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தவெக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது பார்த்தாச்சு. முதல்ல இருந்து பார்த்திங்கன்னா எத்தனை சதவீதம், எவ்வளோ தொகுதிகளில் எவ்வளோ சதவீதம் வாங்கும், அப்புறம் சமுதாய ஓட்டுகள், அப்புறம் ஆண்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, ஜென் இஜெட் அவர்களோட ஓட்டு, இப்படிலாம் எல்லாமே பார்த்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா யார் யார் தொகுதியில எல்லாம் ஓட்டு. இப்போ எடப்பாடி தொகுதியில் வந்து தவெகவுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொங்கு பெல்ட்டில் வந்து அதிமுக கோட்டை, திமுக கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க கோட்டைக்குள்ளெல்லாம் பூந்து ஓட்டையை போட்டு விட்டார் விஜய். இப்போ கொங்கு பெல்ட்டு தவெகவோட கோட்டையாக மாறுறதுக்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா sengottaiyan வேற இங்கிட்டு வந்துட்டார், எடப்பாடி பழனிசாமி வேற. sengottaiyanுக்கு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா யாரை விமர்சனம் பண்ணுவாங்க? திமுகவை தான் விமர்சனம் பண்ணணும். கட்சியிலேருந்து வெளியேற்ற போன தவெகவில் போய் சேர்ந்த sengottaiyanுக்காக கோபியில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் sengottaiyanுக்கு மட்டுமே கேள்வி கேட்குறாரு, பேசுகிறாரு. அது இல்லாமல் அது அதிமுகவோட பிரச்சார கூட்டம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. சொல்லிட்டு வைத்திலிங்கம் sengottaiyanை திட்டின ஒரு விஷயத்த பேசினார். வைத்திலிங்கம் sengottaiyanை ஏன் திட்டினாரு? அவர் எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தார், அதனால திட்டினாரு. அந்த திட்டினதை வந்து ஒரு அதிமுக மீட்டிங்கில் வைத்திலிங்கத்தோட பேச்சை டிஸ்பிளேல போடுறது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? அது இதை விட கேவலம் என்ன இருக்குது? வைத்திலிங்கம் பேசினாரியா உன்னையா கேவலமாக பேசினாரியானா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் கண்மூடித்தனமாக ஆதரிச்சார். ஒரு கட்சியோட சீனியரு, நீ என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, எடப்பாடி பழனிசாமி புத்தி சொல்ல மாட்டியா அப்படிங்கிறதான் வைத்திலிங்கத்தோட பேச்சாக இருந்தது. ஆனால் வைத்திலிங்கம் அப்படி பேசினதை வந்து டிஸ்பிளேல போட்டால் அதிமுக காரங்க எப்படி ரசிச்சிருப்பாங்க? ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், வைத்திலிங்கம் ஆதரவாளர்கள் என்ன நினச்சிருப்பாங்க? இந்த மாதிரி செங்கோட்டையனுக்காக ஒரு ஒரு பிரச்சார கூட்டம் போட்டு பேசினாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து திமுகவை எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கணும், திமுக எதிர்த்து தான் பேசியிருக்கணும், செங்கோட்டையனுக்கு பதில் சொல்லியிருக்கவே கூடாது எடப்பாடி பழனிசாமி. இது வந்து அவருடைய ஆளுமையை வந்து கேள்விக்குறியாக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக தவெக அப்படின்னு போயிருக்கு, சர்வே முடிவுகளும் தவெகவுக்கு சாதகமாக போகுது. இப்படி ஒவ்வொன்றுமே சா தவெகவுக்கு சாதகமாக போகும்போது இவர் தவெகவை அட்டாக் பண்ணி பேசுகிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவருக்குள்ளே பயம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவை திமுகவோட செயல்பாடுகளை குற்றச்சாட்டுகளை அவர் எடுத்து வச்சு பேசியிருக்கணும். செங்கோட்டையனை பற்றியே பேசியிருக்கக்கூடாது. செங்கோட்டையனை பேசினனால எடப்பாடி பழனிசாமியோட ஆளுமை மேலே சந்தேகம் வந்துருச்சு. அதிமுக வந்து திமுகவை எதிர்க்கணுங்கிற எண்ணமே கிடையாது, தவெகவை எதிர்க்கணும். செங்கோட்டையன் போய் இப்படி போய் சேர்ந்துட்டாரு, அவரை கொண்டு வந்து தவெகவுல சேர்த்துட்டாரு விஜய் அப்படின்னு சொல்லி அவங்கள அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எடப்பாடி பழனிசாமி மைண்டில் இருந்திருக்கு. செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மூளைக்குள்ளே பூந்து அப்படியே குடைச்சல வண்டு மாதிரி கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியுது. சரி, தவெகவில் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே அவுட்டு, கொங்கு பெல்ட்டில் தவெக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதி, இந்த தொகுதியிலே இப்போ யாரோடையும் கூட்டணி வைக்காமையே தவெகவுக்கு வந்து நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு பெல்ட்டில் வந்து நம்பர் ஒன் இடத்துக்கு தவெக வரும் அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் இன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வரும்போது கூட சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு தலைவர்லாம் கிடையாது, அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பதில் சொல்கிற அளவுக்கு அவருக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு போயிட்டார். அது வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி நின்ற தொகுதி, செந்தில் பாலாஜி நின்ற தொகுதி, இந்த தொகுதியில் கூட தவெக மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சர்வே சொல்கிறாங்க. கூட்டணி நிலவரமே இல்லை. கூட்டணியே இன்னும் இது வரைக்கும் யாரும் தவெகவோட பெருசாக பேசலை. அதிமுகவில் இருக்கிறவங்களும் சரி, திமுகவில் இருக்கிற முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் சிலர் வந்து இன்னும் தவெகவோட பேசணும், பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. செங்கோட்டையனோட தொடர்பில் அதிமுகவில் இருக்கிற முக்கியமான எம்எல்ஏக்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. நடக்கும். அமித்ஷா இப்போ தமிழ்நாட்டுக்கு வராருல, வந்த பிறகு சில முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் இந்த தாம தவெகவில் சேர்றதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சர்வே முடிவுகள். இப்போ சா தவெகவில் வந்து செங்கோட்டையன் சேர்ந்த பிறகு இன்னும் கூட கொஞ்சம் ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து இந்த சர்வே எல்லாமே பார்த்திங்கன்னா தவெக தரப்பில் எடுக்கப்பட்ட ஒரு சர்வே.
அதனால வந்து தவெக அவங்க தரப்பில் எடுக்கப்பட்ட சர்வே மூலம் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுற கருத்துக்கள் அனைத்துமே உண்மையாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்க கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொஞ்சம் தலைவரை கூல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, எது எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை விஜய்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஏற்படுத்த முடியுமா முடியாதா? உங்களுடைய பார்வைக்கு விடுறோம். கண்டிப்பாக வந்து அவர் தாக்கத்தை ஏற்படுத்துவார். கொங்கு பெல்ட்ல எல்லாம் மிகப்பெரிய அளவில் தவெக வெற்றி பெறும் அப்படிங்கிறத உறுதிப்பட sengottaiyan முதற்கொண்டு எல்லாமே நம்புகிறாங்க. நம்புறதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் தேர்தல் நெருக்கத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு விஷயம் சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். தவெகவோட கூட்டணி வச்சுன்னா இந்த வாக்கு சதவீதம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வாக்கு சதவீதங்கள் அதிகமாகச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காம comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.